Kolar மக்களுக்கு வணக்கம். கோலார் டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட தலைவி பேசுகிறேன், புஷ்பபிரியா. நம்ம தொல் திருமாவளவன் அவருடைய சிக்ஸ்டி டூ இயர்ஸ் அவருடைய பர்த்டே முன்னிட்டு செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக medical college Sambhram Institute and Research Centre, Bimal Nagar, Robertsonpet, K G F அவங்கள முன்ன வச்சு நாங்கள் ஃபஸ்ட்டு கேம்ப் விசிகே மூலிமா நாங்கள் ஏழை மக்களுக்காக அவங்களுடைய உதவினால் நாங்கள் செய்யறதான் முன்னே வந்திருக்கோம். என்னுடைய ஸ்டாஃப்ஸு ப்ளஸ்ஸு சாம்ராம் இன்ஸ்டியூட்டுடைய ஸ்டாஃப்ஸு எல்லாரையும், டென்டல் ப்ளஸ் டென்டல் காலேஜுடைய டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாருடைய ஸ்டாஃப்ஸ்க்காகவும் நாங்கள் welcome பண்ணி அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
Dental
ப்ளஸ் அது இல்லாமல் எங்களோட கட்சிக்காரர் எல்லாரும் அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. எல்லாம் ஒற்றுமையாக இதை செய்து முடிக்கணுன்றது நாங்கள் இப்போ ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். காலையில் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டில் டூ தேர்ட்டி வரலும் நடக்கும். ஸோ என்னுடைய ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் welcome பண்ணி ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். எங்கள் விசிகே கட்சி மூலிமா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலிமா எல்லாருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சிருக்கிறோம். ப்ளஸ் நம்முடைய அட்வொகேட் சார் வந்திருக்காரு நம்மளுடைய கட்சியில், அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறோம். மிஸ்டர் குப்புசாமி தாலுக் லீடராக இருக்கார். ப்ளஸ் மாவட்ட துணை செயலாளர் மிஸ்டர் மோகன் சார் வந்திருக்காரு. எல்லாரும் டீம் லீடர்ஸும் நாங்கள் welcome பண்ணி எல்லோரும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி முடிச்சு கொடுக்கணுமா இருக்கிறோம். Plus thank you.
ನಾವು ಸಂಭ್ರಮ್ ಮೆಡಿಕಲ್ ಕಾಲೇಜ್ ಇನ್ಸ್ಟಿಟ್ಯೂಷನ್ ಮುಖಾಂತರ ಬಂದಿದ್ದೀವಿ. ಇಲ್ಲಿ ಫ್ರೀ ಮೆಡಿಕಲ್ ಕ್ಯಾಂಪ್ ಅರೇಂಜ್ ಮಾಡಿ ಆ, ಸಾಕಷ್ಟು ಮಕ್ಕಳಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡಬೇಕಂತ ನಾವು ಬಂದಿದ್ದೀವಿ. ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಅವರು ಹೇಳಿದ ಪ್ರಕಾರ ತೊಲ್ ತಿರುಮಾವಳವನ್ ಅವರುடைய ಬರ್ತ್ಡೇಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ನಾವು ಬಂದಿರುವುದು ಬಹಳ ಬಹಳ ಸಂತೋಷವಾಗುತ್ತದೆ. ಇನ್ನು ಮುಂದೆ ಈ ಥರ ಕ್ಯಾಂಪುಗಳು ಅರೇಂಜ್ ಮಾಡಬೇಕಂತ ನಿಮ್ಮಲ್ಲಿ ವಿನಂತಿ ಮಾಡಿಕೊಳ್ಳುತ್ತೇನೆ.
ಇದರಲ್ಲಿ ಏನೇನೆಲ್ಲ?
ಇಲ್ಲಿ ಸರ್ಜರಿ ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್ ಒಂದು ಬಂದಿದ್ದಾರೆ, ಡಯಾಬಿಟಿಕ್ ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್ ಬಂದಿದ್ದಾರೆ, ಆರ್ಥೋಪೆಡಿಕ್ ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್ ಬಂದಿದ್ದಾರೆ, ಗೈನಿಕಾಲಜಿ ಆಬ್ಸ್ಟೆಟ್ರಿಕ್ಸ್ ಸ್ಪೆಷಲಿಸ್ಟ್ ಬಂದಿದ್ದಾರೆ, dental ಕಡೆಯಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ, ಸಾಕಷ್ಟು
dental nurses nurses staff nurses ಬಂದಿದ್ದಾರೆ
ಮೆಡಿಕಲ್ ಸ್ಟಾಫ್ ಎಲ್ಲ ಬಂದಿದ್ದಾರೆ.
ಬಂದಿದ್ದಾರೆ ಟೆಕ್ನಿಷಿಯನಿಂದ. ನಾವು ಸ್ಟಾಫ್ಸ್ ಮಾತ್ರ ಇಲ್ಲ, ಪಬ್ಲಿಕ್ಸ್ ಇದಕ್ಕೆ ಸೇವೆ ಮಾಡಬೇಕಂತ ನಾವೆಲ್ಲರೂ ಬಂದಿದ್ದೀವಿ ಸಂಭ್ರಮ ಮೆಡಿಕಲ್ ಕಾಲೇಜಿಂದ.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை.